வேல்மாறல் படிக்க வேண்டும், வேல் பூஜை செய்ய வேண்டும். இது அனைவரும் அறிந்ததே. வேல் பூஜை எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும்? 48 நாட்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். வேல் பூஜை செய்து வேல்மாறல் 48 நாட்கள் படிக்க வேண்டும். இதனை முழுமையாக படிக்க முடியுமா? இதுதான் இங்கு பலருடைய கேள்விகள். அப்படித்தானே? வேல்மாறல் 48 நாட்கள் படிக்கும் பொழுதே நிறைய தடங்கல்களும் மனதில் கஷ்டங்களும் வருகிறதே, என்னதான் செய்ய முடியும் என்று நினைக்கலாம். ஏன் வேல் பூஜை என்னால் தொடர்ந்து செய்யக்கூட முடியவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் அதனை நம்பிக்கையோடு நீங்கள்தான் செய்ய வேண்டும். கண்டிப்பாக. எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அதில் பல தடங்கல்கள் வரத்தான் செய்யும். அந்த தடங்கல்களை தாண்டி வெற்றியை நாம் தான் கொண்டு வர முடியும். 48 நாட்கள் தொடர்ந்து வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுதும் வேல் பூஜை செய்யும் பொழுதும் நிறைய தடங்கல்கள் வரத்தான் செய்யும். அதை தாண்டி தான் நாம் செய்ய வேண்டும். வேல் பூஜை செய்வதற்கு நேரம் இல்லை என்றால் உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் செய்யலாம். ஏன் இரவு 10 மணியாகவும் இருக்கலாம், பகலில் 1 மணியோ அல்லது 2 மணியாக கூட இருக்கலாம். எந்த நேரத்தில் நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்தாலும் முருகரின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மனது அந்த நேரத்தில் கஷ்டப்படும். அப்பொழுது வேல்மாறல் பாராயணம் செய்ய மனம் நமக்கு இருக்காது. அதையும் கடந்துதான் செய்து ஆக வேண்டும். ஏன் வேல் பூஜை நானும் செய்து கொண்டு வருகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்று காலையில் நான் விநாயகருக்கும் அபிஷேகம் செய்து வேலுக்கும் அபிஷேகம் செய்து பூஜையை முடித்தேன். பூஜையின் சில பகுதிகளை பதிவு செய்திருந்தேன். அதில் என் மகனும் பூஜை செய்திருந்தான். அன்று மதியம் 3 மணிக்கு அவன் கீழே விழுந்து விட்டான். காலில் அடிபட்டு விட்டது. அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று வீட்டில் கொண்டு வந்து விட்டுவிட்டு நான் மாலையில் பேருந்தில் சென்றேன். எனக்கு வேல்மாறல் அன்று பாராயணம் செய்ய நேரமில்லை. வீட்டிற்கு வந்தும் எனக்கு வேல்மாறல் பாராயணம் செய்ய நேரம் இருக்குமா என்று தெரியவில்லை. சரி, பேருந்தில் வரும் பொழுதே வேல்மாறலை பாராயணம் செய்யலாம். காலையில் பூஜை செய்தாச்சு, ஆனால் வேல்மாறல் படிக்கலை. படிச்சே ஆகணுன்ட்டு பேருந்தில் வேல்மாறலை படிக்க தொடங்கினேன். வேல்மாறலை படிக்கும் பொழுது அங்கு என் முன்பு வேலும் இல்லை, முருகரும் இல்லை.
நான் வேல்மாறலை படிக்கும் அந்த நொடி பேருந்தில் என் முன்பு முருகரின் படமும் இல்லை, வேலும் இல்லை. ஆனால் முருகர் என் கண்முன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் நான் பாராயணம் செய்ய ஆரம்பித்தேன். அடுத்த இரண்டாவது நொடி ஒரு விநாயகர் கோவிலில் பேருந்தை நிறுத்தினார்கள். விநாயகருக்கு பூஜை செய்கிறோம், வந்து விநாயகரை வணங்கிவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நான் இறங்கவில்லை. தொடர்ந்து வேல்மாறலை பாராயணம் செய்ய ஆரம்பித்தேன். வலது சைடு விநாயகர் கோவில், இடது சைடு திரும்பி பார்த்தால் அங்கு பெரிய கட் அவுட் வைத்திருக்கிறார்கள். அதில் விநாயகரும் முருகரும் கையை பிடித்த மாதிரி இருக்கிறது. முருகரின் கையில் வேல் இருக்கிறது. பாருங்கள், நான் வேல்மாறல் பாராயணம் செய்யும் பொழுது விநாயகர் கோவில் வரும், அங்கே பேருந்தை நிறுத்துவார்கள் என்று நினைக்கவில்லை. ஆனாலும் முருகர் என் கண்முன்னே வந்து இருந்தார். அதுதான் நம்பிக்கை. எனக்கும் நேரம் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கின்ற நேரத்தில்தான் நான் வேல்மாறலை பாராயணம் செய்கிறேன். நம்பிக்கையோடு நீங்களும் வேல் பூஜை செய்து வேல்மாறலை பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடங்கல்கள் வந்தாலும் தடங்கல்களை தாண்டி பல வெற்றிகள் நிச்சயமாக வரும். முருகர் கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளித் தருவார்.